பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வாரமாக திருவனந்தல் அன்பர்கள் சபை சார்பில் திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சி. தூத்துக்குடியில் உள்ள பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் திருவனந்தல் அன்பர்கள் சபை சார்பில் ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வாரமாக ஆலய வளாகத்தில் திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவனந்தல் அன்பர்கள் சபை தலைவர் மாரியப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு திருவாசகத்தை பாடி மகிழ்ந்தனர். பின்னர் சிறப்பு பூஜை நடைபெற்றது.
எல்லையில் கருணை
நன்மணி நாத முழங்கி நுழைய நன்னுவதாகாதே. நாதன் அணி திரு நீட்டினை நித்த நன்னுவ
அந்நிய அன்பரி என்பனி முந்துர் வைகுவதாகாதே. மாமலை புதுமாகாதே.
இன்னிய செங்கல் நீர்மலர் என் தலை எய்துவதாகாதே. எழுந்தருள பெரிலே.
மண்ணினில் மாலை மாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. பொன்னியலும் திருமேனி வெந்நீரில் பொலிந்திடுமாகாதே. பூமலை மாத
வெளிப்படுமாகாதே. வீணை முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே.
கண்ணி கைப்பனாகாதே. காணடிதோமுடனே உய வந்து தலைப்படுமா
பெரிலே.
சொல்லியலாதொரு தூமணி ஓசை சுவை தருமாகாதே. துண்ணனையங்குள்ள மன்னிய ஜோதி தொடர்ந்தெழுமாக.
பரமரமாகாதே. பண்டறியாத பரானுபவங்கள் பர.
திருநெல்வேலி.